ஓம் சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். மம சமஸ்த குருப்யோ நமஹ. அங்கிருந்தினாதபடி நீக்கமர எங்கே எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமானால் அருளப்பட்ட சிவாகமங்களின்படி சிவ ஆச்சாரியர்களே ஆச்சாரியர்கள் என்று நாம் காண்கிறோம். சிவபெருமானால் நேரடியாக தீட்சிக்க தீட்சிக்கப்பட்டவர்கள் கௌஷிகர், காஷ்யபர், பாரத்வாஜர், கௌதமர், அகஸ்தியர் முதலான ரிஷிகளாவர். அவர்கள் வம்சத்தில் பிறந்தவர்கள் அல்லது அவர்களால் தீட்சை பெற்றவர்கள் சிவாச்சாரியார்கள் ஆவர். கௌஷிகா காஷ்யபశ్చைவ பாரத்வாஜோத கௌதமஹ அகஸ்தியச்சைவ பஞ்சேதே பஞ்ச வக்திரேஷு தீட்சிதாக அப்படின்னு அவருடைய ஈஸ்வரனுடைய ஐந்து முகங்களால் ஐந்து முகங்களிலிருந்து தீட்சை பெற்றவர்கள் இவர்கள். மிச்ச கோத்திரக்காரர்கள் எல்லாரும் சிவாகமங்களிலே கோச்சாரம் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் சூத்திரதாரர்கள் முதற்கொண்டு அனைவரையும் குறி குறிப்பிடுகிறார்கள். மேற்கூறிய கௌஷிகர் கௌத கௌஷிகர் முதலான ரிஷிகள் சிருஷ்டி சம்பந்தத்தில் சிவசிருஷ்டியாக பார்க்கப்படுகிறார்கள். இதே பெயர்களை கொண்ட புராணங்களில் காணப்படும் ரிஷிகள் பிரம்ம சிருஷ்டியில் உதித்தவர்கள் என்பது சைவாகமத்திலிருந்தே தெளிவ தெளிவாக தெரியப்படுகின்றது. சிவசிருஷ்டிம் வினாயேது ஜாயத்தே பிரம்மனோத்முகாக அப்படின்னு சுவாமி வந்து சிவசிருஷ்டி பிரம்ம சிருஷ்டின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதையே வந்து முதல்ல குறிச்சிடுறார். இது வந்து காமிகாகமத்தில் ஆச்சாரிய லட்சண விதி படத்தில் இருக்குது. அப்புறம் சைவர்களை அஞ்சு விதம் அஞ்சு விதமாக பிரிக்கிறார்கள். அனாதி சைவர், ஆதிசைவர், மகாசைவர், அனுசைவர், அவாந்தர சைவர் அப்படின்னு அஞ்சு விதமாக பிரிக்கிறார். இதில் அனாதி சைவரானவர் சிவபெருமானாகவும், ஆதிசைவர் என்பவர் சிவபிராமணர்கள் சிவபிராமணர்கள் என்றும், மகாசைவர் என்பவர் விப்ரர்களையும் பிராமணர்களையும், அனுசைவர் என்பவர்கள் வைசியர் முதலான க்ஷத்ரிய வைசியர் முதலானவர்களையும், அவாந்தர சைவர்கள் மீதமுள்ளவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள்.
பொதுவாக பூஜை இரு வகைப்படுகின்றது. ஆத்மார்த்தஞ்ச பரார்த்தஞ்ச பூஜா த்விவிதம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதில் ஆத்மார்த்த பூஜையானது சிவ தீட்சை பெற்ற நான்கு வன் வர்ணத்தார்களுக்கும் அவரவர்களுடைய நல்கதியை வேண்டி செய்யத்தக்கது அப்படின்னு எல்லாருக்கும் சிவ பூஜை உண்டு அப்படிங்கிறத நிரூபிக்கிறார். அடுத்தது பரார்த்த பூஜை அப்படிங்கிற விஷயத்தில் வரும்போது பரார்த்த ஆதிசைவசிய கர்த்தவியம் ஆத்மார்த்தஞ்ச பரார்த்தகம் ஸ்தாபனம் யஜனம் சர்வம் ஆதிசைவேன காரையேதன்னு ஆதிசைவர்கள் மட்டும்தான் பரார்த்த பூஜைக்கு அருகதம் உடையவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். மேலே உன் மேலும் அந்த ஆதிசைவர்கள் இல்லாது ரிஷி சிருஷ்டியான பூசாரிகள் பூஜை செய்வதற்கும் இங்கே ஆகமங்களிலே இடம் பெற்றுள்ளார்கள். அவர்கள் கிராம தேவதைகள் மற்றும் சிறு தெய்வங்களுக்கு நித்திய பூஜை செய்வதற்கு sivaagama அனுகிரகித்துள்ளது. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் போன்ற பல க்ஷேத்திரங்களிலே ஆச்சாரியர்கள் ஐந்து விதமாக திகழ்கிறார்கள். ஆச்சாரியர், சாதகர், அலங்கரித்தர், சாதகர், அர்ச்சகர், வாச்சகர் அப்படின்னு அஞ்சு விதத்தில் பண்றா. ஆச்சாரியர் அப்படிங்கிறவர் ஆகம முறைப்படி சான்று உரைப்பது, அவர் நியமித்த நைமித்திக நித்திய நைமித்திக காமிய பூஜைகளை செய்வது. அர்ச்சகர் என்பவர் நித்திய பூஜையினை செய்வது. அலங்கரித்தர் என்பவர் தெய்வ தெய்வங்களுக்கு அலங்கரிக்கிறார். சாதகர் என்பவர் தேவையான உபகரணங்களையும் திரவியங்களையும் சேகரித்து கொடுக்கின்றார். வாச்சகர் என்பவர் ஆகமத்திலும் வேதத்திலும் உள்ள மந்திரங்களை அந்த சமயத்திலே உச்சரித்து வருகிறார்கள். இவ்வாறாக ஐந்து வகையில் தொழுகிறார்கள். சிவாச்சாரியர்கள் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கிறார். பௌத்திகோ நைஷ்டிகச்சைவ சைவா சைவாச்சாரிய த்விதா ஸ்மிருதாக அப்படின்னு சிவாச்சாரியார்கள் வந்து பிரம்மச்சாரியாக இருக்கலாம், நைஷ்டிகராகவும் இருக்கலாம், பௌத்திகராகவும் இருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்கள் இருவருக்கும் நித்திய பூஜையிலே ஸ்தானமானது அரு அருளப்பட்டுள்ளது. தீட்சையிலும் ஸ்தானமானது அருளப்பட்டுள்ளது. கிரியா சு சிவாச்சாரியாரானவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு தீப்தாகமத்திலே கிரியாசு நிபுணஹா, கிரியையில் நிபுணராகவும், சைவதந்திர பராயணாக, சைவ தந்திரத்தில் தீர்க்கமான அறிவு உள்ளவர் உடையவராகவும், சுஷீலகா சுஷீலராகவும் நல்ல திறமை உள்ளவராகவும், சாத்விகோ அமைதியானவராகவும், சிவபெருமானிடத்தில் அன்பு கொண்டவராகவும், வாக்மி நல்ல வாக்பலித்தம் உடையவராகவும், சமயாச்சார பராக சமயாச்சாரத்தில் ஈடுபாடு உள்ளவராகவும் அதில் தெளிந்தவராகவும், ஜட்டி வாத சிகி முண்டி அப்படின்னு சிகை உள்ளவரா உடையவராகவும் பத்தகேசி என்ற குடுமி உடையவராகவும் இரு வகைகளாகவும் அவர்கள் விளங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. தீட்சித அவ கண்டிப்பாக தீட்சை பெற்றிருக்கணும் அப்படின்னும், விரோகி வியாதி இல்லாதவர்களாகவும், சர்வ சங்க விவம்சா எல்லா விதமான சங்கங்களிலிருந்து விடுபட்டவராகவும், சிவசாஸ்திரைக்க தத் தத் சுதீஹி சிவசாஸ்திரத்தில் நல்ல ஈடுபாடு உடையவராகவும் சுச்சி அதிலே சிறந்தவராகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். வாஸ்து சாஸ்திரத்தை நன்கு அறிந்திருக்க வேண்டும். சல்யாதி தோஷங்களை கண்டுபிடிக்க தகுதி உடையவராக இருக்க வேண்டும் அப்படின்னு பிரதிஷ்டைக்கு இந்த தீப்தாகமத்திலே ஆச்சாரிய லட்சணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அசுப லட்சணம் அப்படின்னு, வியசனி வாமனஹா வியசனியாக இருக்கக்கூடாது, எல்லாரையும் திட்டக்கூடியவனாக இருக்கக்கூடாது அப்படின்னும், வாமனஹா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னும், சப்பலஹா ரொம்ப ஆசை உடையவராக இருக்கக்கூடாது அப்படின்னும், சந்நியாசி சந்நியாசியும் அவ வர்ஜிதம் பண்ணியிருக்கா. குருதேவ த்விஜாதினாக குரு தேவர்களை பிரித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னும், நிந்தகா எல்லாரையும் நிந்திக்கத்தக்கவராக அவர் இருக்கக்கூடாது, அவரும் நிந்திக்கத்தக்கவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், ஷியாமதந்தகா கருப்பு நிறமான பல்லு உள்ளவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், கல்வாட்டோ திருடனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், பத்னி ரங்கோஜ பத்னி ரங்கோப ஜீவி பத்னி ரங்க பத்னி இல்லாதவராக இருக்கக்கூடாது அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கா. ஆனால் பத்னி இருக்கவர் இல்லாதவர் இரண்டு பேரும் பூஜை செய்க நித்திய பூஜை செய்வதற்கு அருகதமானவர்கள் என்று பல ஆகமங்களிலே குறிப்புள்ளது. வாத்தகா விவாதம் பண்ணக்கூடியவராக அவர் இருக்கக்கூடாது அப்படின்னும், பராப பராபவாத சீலஸ்ச அடுத்தவனுக்கு துந்தர தொந்தரவு செய்வதில் சீலனாக சிறந்தவனாக அவன் கண்டிப்பாக விளங்கக்கூடாது என்பதையும் சொல்லியுள்ளார்கள். அடுத்ததாக குமாரதந்திரத்தில் உள்ளவாறு காண்போம்.
தேவ தேவாங்க தத்வஜ்ஞோ வேத வேதாங்க தத்வஜ்ஞா ஜபஹோம விதா விதாயனகா. வேத வேதாங்களை வேதாங்களை வேத அங்கங்களையும் நன்கு அறிந்தவராகவும் ஜப ஹோமங்கள் போன்றவற்றில் ஈடுபாடு உடையவராகவும் அதில் தெரிந்தவராகவும் மேதாவி மேதாவியாகவும் அறிவில் சிறந்தவராகவும் குஷலகா நல்லவராகவும் சமயாச்சார சம்யுதா சமய ஆச்சாரங்களை நன்கு கடைபிடிக்கக்கூடியவராகவும் சத்தியவாதி சத்தியத்தின்படி இருக்கக்கூடியவராகவும் ஜிதேந்திரியா இந்திரியங்களை கட்டுப்பட் கட்டுப்படுத்த தெரிந்தவராகவும் பரசாஸ்திர பரான்முகா மிச்ச சாஸ்திரங்களில் ஈடுபாடு மிகுதியாக இல்லாதவராகவும் சிகையா பதகே சிவா இதெல்லாம் முன்னாடியே இவ்வாறாக நிறைய இன்னும் பல ஆகமங்களிலே கூறப்பட்டுள்ளது. தர்ம சிந்தனையில் அவர் ஈடுபட்டவராகவும் அடுத்தவரை ஈடுபடக்கூடியவராகவும் அடுத்தவரை செய்யும்படி தூண்டுபவராகவும் இவ்வாறு மூன்று விதத்திலும் அவர் சிறந்தவராக திகழ வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அவரது வாழ்வானது எப்படி அமைய வேண்டும் என்பதை பற்றி பார்த்துமே பார்த்தோமே ஆனால் இவ்வாறு சைவாகமங்களில் கூறியபடி ஒருவர் தான் பிறந்தது பிறகு ஒரு ஆண்டோ ஆறாண்டோ ஐந்தாண்டோ ஒரு கல்லூரியிலோ ஒரு பாடசாலையிலோ சென்று பயின்றால் மட்டும் போதாது என்பதனை தெளிவாக சைவாகமங்கள் குறிப்பிடுகின்றது. அவன் பிறப்பிலிருந்து ஒரு பசுவானது ஒரு ஆன்மாவானது இவ்வுலகில் பிறக்க வேண்டும் ஆனால் கர்ப்பாதானம் நிஷேகமானது முதல் செயலாகும். அது முதற்கொண்டு அந்தேஷ்டி வரையிலான அனைத்து சம்ஸ்காரங்களையும் அந்த ஆன்மா அனுபவிக்கும் வகையில் அவனது வாழ்வானது திகழ வேண்டும் என்று சைவாகமங்கள் நிரூபித்துள்ளது. அதன்படி நாம் அனைவரும் கடைபிடித்து சிவபெருமானது அனுகிரகத்தை பெருமா பெறுவோமாக. நன்றி, நமஸ்காரம்.